அமெரிக்காவுடனான வர்த்தக போரின் ஒரு முக்கிய நடவடிக்கையாக இந்த ஆண்டின் தொடக்கத்திலே அமெரிக்க பொருட்கள் மீது கனடா விதித்த பெரும்பாலான எதிர்வரிகளை, அதாவது கவுண்டர் டரிப்ஸை தற்போது கனடா நீக்கி இருக்கின்றது. இருப்பினும் சில விதி விலக்குகளுடன் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவின் பல்வேறு பொருட்கள் மீது அமெரிக்கா விதித்த வரிகளுக்கு பதிலடியாக கனடா சுமார் அறுபது பில்லியன் டாலர்ஸ் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்கள் மீது வரிகளை விதித்திருந்தது. இந்த வரிகள் திங்கட்கிழமை முதல் நீக்கப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் சியுஎஸ்எம்ஏ, அதாவது கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தம் வரையறைக்கின்ற அந்த உடன்படிக்கை வரையறைக்குள்ளே இணங்காத பொருட்கள் மீதான சில வரிகள் தொடர்ந்து நீடிக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவின் எஃகு மற்றும் அலுமினிய தொழில்களை இலக்காக கொண்ட வரிகளுக்கு எதிராக கனடாவின் அதே துறைகள் மீதான வரிகள் இன்னும் நடைமுறையில் தான் இருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு அன்று பிரதமர் மார்க் கர்னி இந்த வரிகள் நீக்கப்படும் என்று சொல்லி அறிவித்திருந்தார். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளில் இந்த வரிகள் ஒரு தடையாக இருந்ததாகவும் அவற்றை நீக்குவதற்கு ஒரு அவசியம் இருப்பதாகவும் அது கனடாவினுடைய பொருளாதார நலனுக்கு உகந்தது என்றும் அவர் வாதிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து கனடா அமெரிக்க வர்த்தக அமைச்சர் டொமினிக் லெப்லாங் கடந்த வாரம் வாஷிங்டனுக்கு பயணம் செய்து அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லாட்னிக்கை சந்தித்து பேசியிருந்தார். ஜூலை மாதத்திற்கு பிறகு இதுவே அவர்களுடைய முதல் சந்திப்பாக இருந்தது. இந்த உரையாடல் ஆக்கப்பூர்வமாக இருந்ததாக லெப்லாங் குறிப்பிட்டாலும் இரு நாடுகளும் ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கு அருகில் இல்லை என்று கடந்த புதன்கிழமை அவர் தெரிவித்திருந்தார். செய்யப்பட வேண்டிய பணிகள் குறித்து நாங்கள் புரிந்து கொள்ள இந்த பயணம் உதவியது. நாங்கள் ஒரு உடன்பாட்டின் விளிம்பில் இல்லை, ஆனால் நாங்கள் முன்னேறி வருகின்றோம் என்று அவர் கூறியிருந்தார். இந்த வரி நீக்க நடவடிக்கைகளுக்கு பிறகு அமெரிக்காவுடன் முன்னேற்றம் காண வேண்டிய அழுத்தம் கார்னி அரசாங்கத்திற்கு தற்போது அதிகரித்திருக்கின்றது. கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொலிவ்ரே இந்த நடவடிக்கையை ஒரு பலவீனம் அல்லது சரணடைதல் என்று கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். மேலும் இந்த முடிவால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களிடமிருந்தும் கர்னி அரசாங்கம் விமர்சனங்களை தற்போது எதிர்கொண்டிருக்கின்றது. கனடிய எஃகு உற்பத்தியாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் கேத்ரின் கோப்டன் வரி நீக்கம் ஒரு ஏமாற்றம் என்று கூறினார். யுனைடெட் ஸ்டீல் ஒர்க்கர்ஸ் அமைப்பின் தேசிய இயக்குநரான மார்டி வாரன் தெரிவிக்கையிலே கனடிய தொழிலாளர்களை பாதுகாப்பதிலும் கனடிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதிலும் மத்திய அரசு உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை இந்த வர்த்தக போரினுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரியிலே மீண்டும் வெள்ளை மாளிகைக்கு திருப்பும் முன்பே புதிய வரிகள் குறித்த சமிக்ஞைகளை தொடர்ச்சியாக அளித்து வந்தார். பதவியேற்ற சில நாட்களில் கனேடிய ஏற்றுமதிகள் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கும் எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரிலே அவர் கையெழுத்திட்டும் இருந்தார். இதற்கு பதிலடியாக கனடாவும் உடனடியாக அமெரிக்க பொருட்கள் மீது வரிகளை விதித்தது. இதனைத் தொடர்ந்து எஃகு, அலுமினியம் மற்றும் வாகன பாகங்கள் மீது இரு நாடுகளும் மாறி மாறி வரிகளை விதித்து வந்தது. ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதிக்குள் ஒரு உடன்பாட்டிற்கு வருவதற்கான நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு எந்த தீர்வுமின்றி கடந்து சென்றது. இந்த வரி விதிப்புகள் சிஜிஎஸ்எம்ஏ ஒப்பந்தத்தை மீறுகின்றனவா என்பது யார் யாரிடம் கேட்கப்படுகிறது என்பதை பொறுத்து மாறுபடுகிறது. ஒவ்வொருவரும் தங்களுக்கு சார்பான பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பேச்சுவார்த்தை எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடையவில்லை. ட்ரம்ப் தனது துறை சார்ந்த வரிகளுக்கு தேசிய பாதுகாப்பு என்கின்ற ஒரு காரணத்தை கூறுகிறார். இதேவேளை வர்த்தக ஒப்பந்தங்களில் இத்தகைய விதிவிலக்குகள் பொதுவானவை என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஆனால் ட்ரம்ப் இந்த ஓட்டையை தவறாக பயன்படுத்துவதாக விமர்சகர்கள் கருதுகிறார்கள். அடுத்து என்ன நடக்கும் என்கின்ற ஒரு விடயம் தெளிவாக தெரியவில்லை. பேச்சுவார்த்தைகள் மூலமே இதற்கு ஒரு தீர்வை காண முடியும் என்று வல்லுநர்கள் நம்புகிறார்கள். இதற்கிடையிலே சிஜிஎஸ்எம்ஏ ஒப்பந்தம் அடுத்த ஆண்டு மதிப்பாய்வுக்கு வர இருக்கின்றது. ஆனால் தற்போதைய வரி பிரச்சினைக்கு தீர்வு காண்பதே தன்னுடைய முன்னுரிமை லிஸ்டிலே இருப்பதாக கார்னி தெரிவித்திருக்கின்றார். எது எப்படியோ அரசியல் சதுரங்கத்திலே மார்க் கர்னி தரப்பானது பெரும் நெருக்கடிகளில் தான் சிக்கியிருக்கின்றது. கனேடிய அமெரிக்க வர்த்தக வரி போரை நிறுத்த வேண்டிய தேவை மார்க் கர்னிக்கு இருக்கின்றது. அதேவேளை இதை வைத்து அரசியல் செய்வதற்கு எதிர்க்கட்சி தயாராகத்தான் இருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டையும் எப்படி ஒரு சேர மார்க் கர்னி தரப்பு சமாளிக்கப் போகிறது என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.